சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம்ம குவாலிட்டியா போலோ வந்து பாருங்க. சரியான போலோ சார். அடா அடா, வண்டியாது சும்மா நறுக்கு சார். அதாவது கருப்பு நெருப்பு அந்த மாதிரி வண்டி பாருங்க. 2013 மாடல், 2 ஓனரு, செம்மையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்துட்டாச்சு 3.25 லட்சம் கேட்குறாங்க. 3.25 கிடையாது, 3.5 கிடையாது, 3.10 கிடையாது, 3 ரூபா சொல்கிறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, 3 உடச்சி தரேன் பாருங்க. தெளிவான வண்டி, சுத்தமாக இருக்க டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ், 84,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார். அவ்வளோ அருமையாக தெள்ள தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு சும்மா கும்முன்னு சார் நச்சுக்குது. உள்ள இன்ட்டில் காட்டுற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, சூப்பராக சார் வண்டி. உள்ள சீட் கவரு, இன்டீரியரு, டீசலு, தெளிவான பாடி சார் வண்டி. பா செட்டுக்கெலாம் நல்லா சார். சன் டிவி, ராஜ் டிவிலாம் பார்க்கலாம் பொழுது.